நான் இப்பதான் மதுரையில மீட்டிங் முடிச்சுட்டு வரேன். நான் மதுரையில இருக்கும்போது பொதுமக்களும் மாடுபிடி வீரர்கள் நிறைய பேர் வந்து என்ன சந்திச்சாங்க. அழுகாத குறையா என்கிட்ட நிறைய விஷயத்த பேசினாங்க. இந்த முறை நடந்தது ஜல்லிக்கட்டு இல்லைங்க, அது ஒரு கண்கட்டு. நாங்க மாட்டோட மல்லு கட்டினதை விட இந்த அமைச்சர் மூர்த்தி கூட மல்லு கட்டினதும் திமுக கட்சிக்காரங்களோட மல்லு கட்டினதும் அதிகம். டோக்கன் கொடுக்கறதுல இருந்து மாடு விடுறது வரைக்கும் எல்லாத்துலயும் இந்த திமுக காரங்க அரசியல் பண்ணிட்டாங்க. உண்மையில முதல் பரிசு ஜெயிச்சது அபிசித்தர் என்ற சிவகங்கை வீரன். ஆனா முதல் பரிசு அமைச்சர் மூர்த்தியோட சொந்தக்காரங்களுக்கு அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் எங்க அரசியல் பண்ணணும்ன்றது தெரியாம பண்றாங்க திமுக. இதை விட கொடுமையான விஷயம், அலங்காநல்லூர்ல புதுசா ஒரு ஸ்டேடியம் கட்டுறாங்களா ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு. ஸ்டேடியம் கட்டி விளையாடுறதுக்கு இது என்ன கிரிக்கெட்டா டென்னிஸா? வீர விளையாட்டு. மதுரையில கட்டுற ஸ்டேடியம்க்கு கருணாநிதி பேர் வைப்பாங்களா? ஏன் மதுரையில வேற எந்த வீரருமே இல்லையா? தெரியாம தான் கேக்குற. கருணாநிதிக்கு ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்ததே கருணாநிதி காங்கிரஸ் கூட்டணி அரசுதான். இன்னைக்கு என்ன இவங்க ஜல்லிக்கட்டை கொண்டாடுறாங்க? அண்ணன் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் போது அண்ணனோட மாவட்டத்துல இருக்கிற மக்களுக்கு நான் ஜல்லிக்கட்டு பத்தி சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்ல. உங்க எல்லாருக்கும் தெரியும். வாடி வாசல்ல முனிக்கு பலி கொடுத்து மாரியாத்தாவை நினைச்சு காளைய விடுறது பழக்கம். அதை விட்டுட்டு ஸ்டேடியம்ல நடத்த சொன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு வீர விளையாட்டு, இது தமிழனோட பாரம்பரியம்னு சொல்லிதான் ஜல்லிக்கட்டுக்கு தடையை உடைச்சு நம்ம மறுபடியும் ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தோம். அது யார் கொண்டு வந்தா? நம்ம அம்மாவோட ஆட்சி, அதிமுக ஆட்சி. பொதுமக்கள் போராடி ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்திருந்தாங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. அதை உடைச்சு மறுபடியும் தமிழனுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்காக நம்ம ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தோம். இந்த ஜல்லிக்கட்டை அழிக்க நினைக்கிறாங்க திமுக. இளைஞர்கள் போராடி வாங்கின உரிமைய ஒழிக்க நினைக்கிறாங்க திமுக. இளைஞர்களே, உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன், தயவு செஞ்சு திமுகவை விட்டுடாதீங்க நண்பா. சீறிவா சீண்டி பார்த்தா ஏறி வா நண்பா, ஓடி வா நண்பா, ஒடுக்க பார்த்தா உடைச்சி வா நண்பா. திமிர்ற காளைய தமிழன் அடக்குவான். ஆனா தமிழன் திமிரினா திமுகவே காணாம போயிடும். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களோட 107வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இது. அண்ணாவோட இல்லத்தை நினைவில்லமா ஆக்குனதே நம்ம புரட்சி தலைவர். பெரியாருக்கு மரியாதை சேர்க்கிற மாதிரி ஈரோட்டை கோவை மாவட்டத்திலிருந்து பிரிச்சு ஈரோடு மாவட்டத்தை உருவாக்குனதே நம்ம புரட்சி தலைவர். எல்லா கிராமத்துக்கும் பேருந்து வசதி ஏற்படுத்தினது நம்ம புரட்சி தலைவர். கிராமினி ஆதிக்கத்தை ஒழிச்சு 12,000 கிராம நிர்வாக அதிகாரிகளை கொண்டு வந்தது நம்ம புரட்சி தலைவர். 10வது முடிச்சவங்களுக்கு 50 ரூபாய், 12வது முடிச்சவங்களுக்கு 150 ரூபாய் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்துனது நம்ம புரட்சி தலைவர். எத்தனையோ ஆயிரம் விதவை பெண்களுக்கு சத்துணவுல வேலை கொடுத்தவர் நம்ம புரட்சி தலைவர். அவர் செஞ்ச சாதனையிலேயே பெரிய சாதனை, அவர் இறக்கிற வரைக்கும் கருணாநிதியை எதிர்கட்சி வரிசையிலேயே உட்கார வச்சது. இப்படி எங்க புரட்சி தலைவர் பத்தி பேசணும்னா ஒரு மீட்டிங் இல்ல, இன்னும் 100 மீட்டிங் போட்டா கூட பேசுறதுக்கு அத்தனை சாதனை இருக்கு. இவங்கெல்லாம் பேசுறாங்க. புரட்சி தலைவர் மறைவுக்கு அப்புறம் அப்பப்ப தப்பு தவறி திமுக ஆட்சிக்கு வரும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு முறையும் தப்பு தவறுகளை தவிர வேற எதுவுமே செய்யறதே இல்லை. அதனால ஏமாந்து ஆட்சியை கொடுத்த மக்களே உடனே திமுக கிட்ட இருந்து அந்த ஆட்சியை புடுங்கிப்பாங்க. ரெண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது. இந்த ஆள தெரியாத திமுக காரங்க சமீபத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க சென்னையில. அந்த மாநாட்டிலையும் ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும். கண்டிப்பா இது நம்ம விளையாட்டு பிள்ளை, அதான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஏற்பாடாதான் இருக்கும். ஏன்னா அவர் அவங்க தாத்தா மாதிரியே கலையை ரசிக்கிறவர். ரெண்டாம் கலைஞரா, வாலிப கலைஞரா, பால்டாய் பாய்க்கு பட்ட பேர் பாருங்களேன். அந்த மாநாடு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்களே சொல்லுங்க, உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனா அதுக்கு யார கூட்டிட்டு வரணும்? அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்சது, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அந்த கவர்ச்சி மாநாட்டுல ஸ்டாலின் பேசுறாரு, திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிற எவனாவது இது ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி, இதுவா மாசாட்சி? போட்ட அத்தனை திட்டங்களும் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, அலையிறாங்களா கிடைக்குமான்னு அலையிறாங்க ஃபெயிலு. இதுவா மாசாட்சி? இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாஸ், எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு நான் சொல்றேன். உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, நீட் ரத்து ஃபெயிலு, மதுவிலக்கு ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, உரிமை தொகை ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயிலு, பேரிடர் மேலாண்மை ஃபெயிலு, பெண்கள் பாதுகாப்பு ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, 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 ஃபெயிலு. 100க்கு 150 விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஒரே ஆட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. அவங்க பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கவலைப்படாம கண்டதையும் பேசிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியாக்கி அழகு பார்க்கறாங்க. அது மட்டும்தான் நம்ம தலையெழுத்து. இவரை நாளைக்கு துணை முதலமைச்சரா அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க. உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். வழங்கிடும் தமிழகம். ஒருத்தருக்கு உடம்பு முடியல, அத போய் இந்த அம்மா இப்படி பேசுறாங்களேன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். நம்ம புரட்சி தலைவருக்கு குண்டடிப்பட்டு குரல் சரியா வராம இருக்கும் போது என்னெல்லாம் கிண்டல் பண்ணாங்க திமுக காரங்க. நம்ம அம்மா புரட்சி தலைவி உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு இருக்கும் போது என்னெல்லாம் கிண்டல் பண்ணாங்க திமுக காரங்க. இப்போ எங்க முறை, என்னை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தாதான் திருப்பி மரியாதை கிடைக்கும். மரியாதை என்ன என்னன்னு தெரியாத திமுக காரனுக்கு என்னைக்குமே மரியாதை கொடுக்க முடியாது. எனக்கு ஒரு விஷயம் புரியல ரொம்ப நாளாவே. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
செந்தில் பாலாஜி திருட, திமுக ஆட்சிக்கு வந்ததும் அவர் அரெஸ்ட் பண்ணிடுவோம், புழல்ல போட்டுடுவோம்னு சொன்னார். அதுதானே செஞ்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணா அத்தனை அமைச்சர்களும் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. ஸ்டாலின் சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ எல்லாம் விடுறாரு. அதே அவங்க பொன்முடி கேஸ்ல தீர்ப்பே வந்துருச்சு. இப்ப சைலண்டா வேடிக்கை பார்க்கறாங்க. இப்ப ஸ்டாலின் சீண்டாத நோண்டாதன்னு வீடியோ விட மாட்டேன்றாரு. ஒருவேளை கட்டிங் அதிகமா கொடுத்தாதான் சவுண்ட் அதிகமா கொடுப்பாங்களோ? எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் பயந்திருப்பாரு. ஒரு வாட்டி சீண்டாத நோண்டாதன்னு வீடியோ போட்டதுக்கு 5 அமைச்சர் வீட்டுல ரெய்டு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இதுக்கு மேல வீடியோ விட்டா என்ன ஆகும்னு ஸ்டாலினுக்கே நல்லா தெரியும். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், மோடி சென்னை வரும்போது, ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது மோடி சென்னைக்கு ஹெலிகாப்டர்ல வந்தார். ஹெலிகாப்டர்ல வந்த மோடிக்கு வீட்டு வாசல்ல இருந்து கருப்பு கொடி காட்டினார் ஸ்டாலின். இன்னைக்கு அதே மோடி சென்னைக்கு வராரு. அதே ஸ்டாலின் யாரு? சர்வாதிகாரி ஸ்டாலின் போய் பார்க்கிறாரு. எப்படி? சரவண பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவரோரமா நின்னு பார்க்கிறாரு. இதுல ஹைலைட் நான் ஒன்னும் கற்பனையில பேசல. மோடி வரும்போது ஏர்போர்ட்ல ஸ்டாலின் வெள்ளை கொடை புடிச்சுக்கிட்டு நின்னாரு. இது உண்மை. நீங்க எங்கேயாவது வெள்ளை கொடை பார்த்திருக்கீங்களா? வெள்ளை கொடை பார்த்திருக்கீங்களா? நீங்க எந்த கடையில வேணும்னாலும் போய் விசாரிச்சு பாருங்க, கருப்பு கொடை கிடைக்கும். ஏதாவது ஃபேன்சி ஸ்டோரா போனீங்கன்னா சிவப்பு கொடை, நீல கொடை, டிசைன் கொடை எல்லாம் கிடைக்குமே தவிர வெள்ளை கொடை கிடைக்காது. வெள்ளை கொடி காட்டினா அசிங்கம். அதனால வெள்ளை கொடையோட நிக்கிறார் ஸ்டாலின். இதுதான் சர்வாதிகாரி ஸ்டாலினோட தைரியமும் வீரமும். ஹிந்தி எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்துதான் திமுக என்ற கட்சியே வளர்ந்தது. இன்னைக்கும் திமுக என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க கையில எடுக்கிற முதல் ஆயுதம் ஹிந்தி எதிர்ப்பு. சமீபத்துல ஸ்டாலின் டெல்லி போயிருந்தார். அந்த டெல்லி நிகழ்ச்சியில ஸ்டாலினுக்கு முன்னாடி ஒரு போர்டு, ஸ்டாலின் முக்கிய மந்திரின்னு ஹிந்தியில எழுதியிருந்தது. இப்ப என்னாச்சு ஸ்டாலினோட ஹிந்தி எதிர்ப்புன்னு எனக்கு தெரியல. ஏன் டாக்டர் சார், ஒருவேளை அதுதான் ஹிந்தி ஸ்டாலினுக்கு தெரியாம போயிருக்குமோ அப்படிதான் நினைக்கிறேன். இவங்க எல்லாம் வீரன்னு பேசுறாங்க. முதலமைச்சர்களின் மாநாட்டுல தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை பத்தி பேச விடல, கேள்வி கேட்க விடலன்னு நம்ம அம்மா அந்த மாநாட்டுல இருந்து எழுந்து வந்தாங்க. அவங்க உண்மையான தலைவர், தைரியமான தலைவர். பல்ல காமிச்சுக்கிட்டு குனிஞ்சு நின்னுகிட்டு கொம்புடு போட்டு தர்மம் பண்ணுங்க சாமின்னு எப்ப பார்த்தாலும் நிதிய பிச்சை எடுக்கிறவங்க புருடா தலைவர். நீங்க பாத்தீங்கன்னா மோடி எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நீட்டை ரத்து பண்ணுங்க, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுங்க, காவேரி தண்ணி கொடுங்கன்னு ஸ்டாலின் கேட்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் சந்தைக்கு போகணும் ஆட்டோவையும் காசு கொடு, சந்தைக்கு போகணும் ஆட்டோவையும் காசு கொடுன்ற மாதிரியே நிதி கொடு, காசு கொடு, பணம் கொடுன்னு ஒரே நச்சு பண்ணுவார். அதிமுகவோட 10 வருஷ ஆட்சி காலம் 2001ல முடியும் போது தமிழ்நாட்டுக்கு கடன் வெறும் 3 லட்சம் கோடி, வெறும் 3 லட்சம் கோடி. நம்ம எல்லாம் நம்ம ஆட்சி காலத்துல சும்மா கடன் வாங்கல. 2015ல தானே புயல் வந்தது, சென்னையில 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. வார்த்தா புயல் வந்தது, சென்னையில 1 லட்சம் மரம் சாஞ்சிடுச்சு. கடுமையான வறட்சி வந்தது, ஒரு சொட்டு தண்ணி இல்லாம போச்சு. டெல்டா மாவட்டங்கள்ல கஜா புயல் வந்தது, கன்னியாகுமரியில ஒக்கி புயல் வந்தது, கொடிய கொரோனாவே வந்தது. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களோட கை விட்டதே இல்லை அதிமுக ஆட்சி. எந்த ஒரு திட்டத்தையும் நம்ம நிறுத்தவே இல்லை. ஆனாலும் நம்ம அவ்வளவா கடன் வாங்கவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் தான் ஆகுது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட கடன் 8 லட்சம் கோடி, 8 லட்சம் கோடி. ஒரு ஒரு தமிழன் தலையிலையும் இன்னைக்கு 2 லட்சம் கடன் இருக்கு. உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதரிசி கருணாநிதி மட்டும்தான். ஆற்காட்டார் சொல்றாரு, பொன்முடி சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு. ஆனா அவர் கேட்கலையே. இல்லப்பா என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு கடைசி வரைக்கும் ஸ்டாலினை தலைவராக்கல, முதல்வராக்கல. இந்த திருட்டு திமுக காரங்க புதுசா ஒரு திராவிட மாடல் கையில எடுத்திருக்காங்க. அடுத்தவன் இடத்துல செல்பி எடு, ஓனர் கையில குல்பி கொடு, அசந்த நேரத்துல அவரோட இடத்த ஆட்டைய போடு. உங்க எல்லாருக்கும் தெரியும், சமீபத்துல சேலத்துல மாடர்ன் டாக்கீஸ் முன்னாடி ஸ்டாலின் செல்பி எடுத்தார். செல்பி எடுத்த கையோட கருணாநிதி பேரை சொல்லி இந்த கவர்மெண்ட் அந்த இடத்தையே சுருட்டு நினைச்சாங்க.
திமுக ஆட்சி மக்களுக்காக நடக்கல, அவங்க சுயநலத்துக்காக நடக்குது. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நாங்க எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்தோம். ஆனா அந்த திட்டங்கள் முடியிற நேரத்துக்கு திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் எல்லா திட்டங்களுக்கும் திறப்பு விழா மட்டும் நடத்திட்டு எல்லா போர்ட்லையும் கருணாநிதி பேர் போட்டுட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். எல்லா போர்ட்லையும் பேர் இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அந்த போர்ட் மக்கி போயிடும், துரு பிடிக்கும், கீழே விழும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அந்த இடம் என்னைக்குமே அழியாது. இப்படி எங்க அம்மாக்கும் எங்க தலைவருக்கும் எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வரலாறு இருக்கு. இன்னைக்கு திமுக அம்மா உணவகம் உடைக்கலாம், மூடலாம். ஆனா அம்மா ஏழை மக்களுக்கு சோறு போட்டாங்கன்ற விஷயத்தை மறைக்க முடியாது. அது வரலாறு. கருணாநிதியை புகழ்ந்து பேச கமல்ஹாசனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. கமல்ஹாசன் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு கருணாநிதி வீட்டு வாசல்ல முறவாசம் செய்யறவங்களை கூட புகழ்ந்துதான் பேசுவாரு. அந்த நிகழ்ச்சிக்கு கமல்ஹாசன் போட்டிருந்த Dress பார்த்திருக்கணும். கருப்பு கலர் பட்டு பாவாடைய லுங்கி தச்ச மாதிரியே ஒரு Dress போட்டிருந்தாரு. இதுக்கெல்லாம் அவர் எதுக்காக டார்ச் லைட்டை வீசி டிவியை உடைச்சு கட்சி ஆரம்பிச்சாருன்னு தெரியல. நான் கூட அந்த வழியா அன்னைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. என்னடா நம்ம எல்லாம் டிராபிக்ல மாட்டி போமோன்னு நினைச்சேன். இந்த கலைஞர் 100 ப்ரோக்ராம்ல நம்ம மாட்டிக்கிட்டா எப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த வழியா போய் பார்த்தா அங்க கூட்டமே இல்லை. ஃப்ரீயா உள்ள வாயா வாயான்னு பேசினாலும் போயா போயான்னு போய்கிட்டே இருந்தாங்க. இவங்க குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிச்ச திருட்டு முதல்வரே, விஞ்ஞான ஊழலில் கில்லி நீங்கள் ஒருவரே, கச்சதீவை தாரை வார்த்தவரே, காவேரி நதி அடமானம் வைத்தவரே, ஈழத்தமிழன் ரத்தம் குடித்து இனமானம் வித்து வருமானம் பார்த்தவரே, மனைவி இருக்க இணைவியை இணைத்து கொண்டவரே, சிபிஐ ரெய்டு விட்டதும் காங்கிரஸை அணைத்து கொண்டவரே, கட்சியை களவாடி குடும்பத்திடம் ஒப்படைத்த கருப்பு கண்ணாடியே, அத்தனை திருடர்களுக்கும் நீதான் முன்னோடியே, ஆமை போல் அதிக நாள் வாழ்ந்த கருணாநிதியே, கட்டுமரமே, எங்க அம்மாவை கண்டதும் வரும் ஜுரமே, மஞ்சள் துண்டு போட்டவரே, மக்கள் பணம் சுருட்டினவரே, கடைசி தேர்தல் நடிகரே, கலெக்ஷன் தலைவரே, ஆளத் தெரியாதவரின் தந்தையே, பால்டாயில் பாயின் தாத்தாவே, போதும் போதும், நீங்கள் பீச்சில் படுத்து ஓய்வெடுங்கள். உங்கள் மகன் ஸ்டாலின் திமுக பேச்சிலேயே கெடுத்து ஓய்வெடுப்பார். தரித்திரம் பிடித்த திமுகவின் நரித்தனம் மிகுந்த கருணாநிதியின் சரித்திரம் இதுவே. இவங்களெல்லாம் நம்பி இன்னும் கட்சியில இருக்காங்க பாருங்க. உதயநிதி உதயநிதி என்னாச்சு பென்ஷன் நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு நீட் கதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு 2G சதின்னு இப்படி உதயநிதியை கேட்கறதுக்கு 1000 கேள்வி இருக்கு. இந்த பக்கமா வந்தாருன்னா தயவு செஞ்சு நீங்க கேளுங்க.